Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். சில பெற்றோர்களோட பெரிய கவலையே என்னன்னு பார்த்தோன்னா, அவங்களோட குழந்தைங்க என்ன சாப்பிட்டாலும் உடல் எடை கூடுறதே இல்லை, எப்போதும் ரொம்ப ஒல்லியாகவே இருக்காங்க, என்ன செய்யறது அப்படின்னு கவலைப்படுவாங்க. அப்படி சரியாக சாப்பிடாத ஒல்லியாக இருக்கக்கூடிய குழந்தைகள் சாப்பிட வேண்டிய உணவுகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைக்கு முதல் ஆறு மாதம் தாய்ப்பால் தான் பெஸ்ட்டு உணவாக இருக்கும். அந்த குழந்தைங்களுக்கு, அதாவது ஆறு மாத குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் மட்டுமே போதுமானதாக இருக்கும். ஆறு மாதத்துக்கு அப்புறமா குழந்தைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சத்து மாவு கஞ்சியிலிருந்து உணவை நீங்கள் பழக்க ஆரம்பிக்கலாம். ஆறு மாதம் கழித்து குழந்தைங்களுக்கு கஞ்சி கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுவீங்கல்ல, அதில் கேழ்வரகு, நேந்திரம்பழம் இது எல்லாத்தையும் போட்ட கஞ்சி செஞ்சு கொடுக்கலாம். கஞ்சி கொஞ்சம் டேஸ்ட்டாக இருந்தால் தான் குழந்தைங்க சாப்பிடுவாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா பனங்கற்கண்டு கூட அதோட சேர்த்து கொடுக்கலாம். தொடர்ந்து ஒரே மாதிரியாக கஞ்சி கொடுத்தீங்கன்னா கூட சாப்பிடாம இருப்பாங்க. குழந்தைங்க பார்த்ததும் கவர்றபடி வண்ணம் சேர்த்து கொடுக்கலாம். அதாவது எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோன்னா, இப்போ நான் சொன்னேன்ல அந்த கஞ்சி, அதாவது கேழ்வரகும் நேந்திரம்பழமும் போட்டு செய்கிற கஞ்சிலேயே கொஞ்சோண்டு பீட்ரூட்டை நீங்கள் அரைச்சி ஊற்றி நீங்கள் பீட்ரூட் கஞ்சி மாதிரி பிங்க் கலரில் கொடுத்தீங்க அப்படின்னா அதோட கலரை பார்த்து கூட குழந்தைங்க சாப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நெக்ஸ்ட்டு ட்ரிக்கு என்னன்னு பார்த்தோன்னா, கஞ்சி ஊட்டுறதுக்கு பயன்படுத்துகிறீங்கல்ல அந்த கப்பு பொம்மை போட்ட மாதிரி கலர் கலராக இருந்துச்சுன்னா அதில் அட்ராக்ட் ஆகி கூட குழந்தைங்க சாப்பிட்ருவாங்க. ஸ்டார்டிங்கில் குழந்தைங்களுக்கு கஞ்சி கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுறப்ப நார்ச்சத்து ரொம்ப இல்லாத கஞ்சிகளை கொடுக்கறது தான் நல்லது. சத்து மாவு கஞ்சி கூட கொடுக்கலாம். புரதம் நிறைய இருக்கக்கூடிய உணவுகளை சமைச்சு கொடுக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோன்னா பருப்பு சாதத்தை கொலைய வடித்து அதில் நெய் விட்டு கூட கொடுக்கலாம். அப்படி கொடுக்குறப்ப குழந்தைங்க நல்லா கொழு கொழுன்னு இருப்பாங்க, சத்தாகவும் இருப்பாங்க. அதுவே குழந்தைங்களுக்கு ரெண்டு மூணு வயசு ஆனதுக்கப்புறம் அதே சத்து மாவில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் ஃபுட்டு செஞ்சு கொடுக்கலாம். என்ன எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்தோன்னா, சத்து மாவு இட்லி, சத்து மாவு தோசை, சத்து மாவு வச்சு செய்யக்கூடிய கொழுக்கட்டை, இனிப்பு பணியாரம், இது மாதிரியான பலகாரங்களை செஞ்சு கொடுத்து கூட குழந்தைங்களை அசத்தலாம். இதை சாப்பிட்றதன் மூலமாக அவங்களுக்கு சத்துக்களும் அப்படியே கிடைக்குது. நிலக்கடலையில் நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால அது குழந்தைங்களுக்கு அதிகமாக கொடுக்கலாம். நிலக்கடலையை நீங்கள் கொடுத்துட்டு வர்றப்ப நோய் எதிர்ப்பு சக்தி கூட குழந்தைங்களுக்கு அதிகரிக்கும். சாக்லேட் கேட்டாங்க அப்படிங்கிறதுக்காக கண்ட கண்ட சாக்லேட்டை வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக நிலக்கடலை மிட்டாய் நீங்களே வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நிலக்கடலை மிட்டாயை கடையில் வாங்கி நீங்கள் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட அதை ஸ்நாக்ஸாக கொடுக்குறப்ப குழந்தைங்க நல்லா சத்தாக இருப்பாங்க.
கம்பு வச்சு கம்பு உருண்டை, கம்பு புட்டு, கம்பு தோசை இது மாதிரியாக செஞ்சு கொடுக்கலாம். ஒரே மாதிரி நீங்கள் டெய்லி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு போர் அடிக்கிறதுனால தான் அந்த ஃபுட்டை அவாய்ட் பண்ணுறாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இது மாதிரி நீங்கள் டெய்லி செஞ்சு கொடுக்குறப்ப அவங்களும் போர் அடிக்காமல் சாப்பிட்ருவாங்க. கம்புல இருக்கக்கூடிய சத்துக்களும் குழந்தைங்களுக்கு அப்படியே கிடைக்கும். பழங்களில் விலை மலிவானது அப்படின்னா வாழைப்பழத்தை சொல்லலாம். நீங்கள் குழந்தைங்களுக்கு தினசரி கட்டாயமாக ஒரு வாழைப்பழத்தை கொடுத்துருங்க. வாழைப்பழம் கொடுக்கறதுனால குழந்தைகளுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாம் அப்படியே கிடைக்கும். குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ட்ரிங்க் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கடைகளில் பாட்டிலில் விற்கக்கூடிய கூல்ட்ரிங்க்ஸை வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக வீட்டிலையே தேங்காய் பால் எடுத்து அதில் நாட்டு சக்கரை போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க நல்லா கொழு கொழுன்னு ஆரோக்கியமாக இருப்பாங்க. இந்த உணவுகள்லாம் நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப உங்கள் குழந்தைகள் நல்லா சத்தாகவும் ஆரோக்கியமாகவும் வளர்றத நீங்களே கண்கூடாக பார்க்க முடியும். இருந்தாலும் நீங்கள் குழந்தைங்களை காட்டுறீங்கல்ல, அந்த டாக்டர்கிட்ட இதெல்லாம் கொடுக்கலாமா அப்படிங்கிற ஒரு அட்வைஸ் வாங்கிட்டு நீங்கள் எடுக்கிறப்ப அது ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவில் குழந்தைங்க என்ன தான் சாப்பிட்டாலும் அவங்க சத்தாக நல்லா ஆரோக்கியமாக உடல் எடை கூடாமல் இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க என்னென்ன உணவுகளை கான்சென்ட்ரேட் பண்ணால் குழந்தைகள் சத்தாக இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ குழந்தைகளை வச்சுருக்க தாய்மார்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.